டபிள்யூ டபிள்யூ வார் கேம் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. அந்த வார் கேமில் என்னென்ன திருப்பங்கள் நடந்திருக்குது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
Welcome to my channel. இது W W SmackDown Tamil. W W SmackDown நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் என்னென்னு பார்த்தோன்னா ஏஜேலி குதிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடா குதிக்கிறாங்கன்னு பார்த்தா அந்த ட்ரம் இருக்கிறத மேலே இருக்கவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும் போல இருக்குது. அதனால் அவங்க ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஜம்ப் பண்ணிக்கிட்டு இருந்த பார்த்துட்டு இருந்த Rhea Ripley அவங்களுக்கு உதவி பண்ணலாம் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் அவங்ககிட்ட கேட்குறாங்க, AJ Lee நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அவங்களுமே யா எஸ் எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அவங்களுமே ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்கள தூக்கி அந்த ட்ரம்மை அவங்க மேலே இருக்கவங்கள்ட்ட கொடுத்துருப்பாங்க. கொடுத்த உடனே அவங்களுமே அந்த ட்ரம்மை போட்டுக்கிட்டு அங்கேருந்து குதிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதே சமயத்தில் அங்கேருந்து ஆப்போனண்ட்டுமே வந்து அவங்க ரெடி ஆகிறாங்க. அவங்க மேலே குதிக்கிறதுங்கிறதுக்குனே ரெடி ஆகுங்களோ என்னமோ தெரியல, மொத்தத்தில் ரெடி ஆகிட்டாங்க. அவங்களும் மேலே குதிக்க வரலாங்கும் போது கரெக்டாக ஜம்ப் பண்ணுறாங்க. ஜம்ப் பண்ணோடனே அங்கேருந்த பிக்லிஜி மட்டும் நைஸாக நழுவிட்டாங்க. அவங்கள நழுவ நழுவுனது இல்லாமல் அவங்க குதிச்சதை பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. என்ன நடக்குது எது நடக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஷாக் ரியாக்ஷன்லேயே இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்துட்டோம்னா அடுத்த மேட்ச் யாருன்னு பார்த்தோம்னா ஜான்சினா வீசஸ் டோமன் ரின்ஸ்டியோ அவருக்கும் அவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு மேட்ச் ஆனது கன்ஃபார்மாக இருக்கும். அந்த மேட்ச்சில் பார்த்துட்டோம்னா அவங்களோட டாமன் மிஸ்ட்ரியோட கேர்ள் ஃப்ரெண்டு வந்திருப்பாங்க. அவங்க பேர் உங்களுக்கே தெரியும், த லிவ் மார்கன். லிவ் மார்கனும் அவங்களோட ஃப்ரெண்டுமே அங்கே வந்திருப்பாங்க. அந்த பை பாய் ஃப்ரெண்டை ஜெயிக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் அங்கே வந்திருப்பாங்க. வந்த இடத்துல என்ன பண்ணோன்னா ஜான்சனாவை அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அட்டாக் பண்ணனதை பார்த்த ரெஃப்ரி பார்த்துக்கிட்டு நான் கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கிறதுக்குள்ளே இங்கேருந்து போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவங்க போகாமல் அங்கேயே நின்றுட்டு இருந்துருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுறாருன்னா அவர் கவுண்ட் நம்பரை the one அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருப்பார். சொன்ன உடனே அவங்களுமே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போன உடனே ரெண்டு பேருமே மேட்ச் ஆனது ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே அவங்களோட ஃப்ரெண்டானதவங்க மறுபடியும் வந்துடுறாங்க. வந்து அவங்கள ஜான்சனை போட்டு அட்டாக் பண்ணிவிட்டு அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணாங்க, மேலே இருந்து கீழே குதிக்கலான்னு பார்க்கும்போது குதிச்சிடுறாங்க. அது இல்லாமல் அவங்கள அட்டாக் பண்ணி அதுலேயுமே ஜான்சன் அப்படியே கொஞ்சம் நேரம் தப்பிச்சு வந்துடுறாரு. அதில் ஜான்சனை பார்த்தோன்னா ரெண்டு பேருமே ஒரே டைமில் அட்டாக் பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒட்டுக்கா தூக்கி அப்படியே ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எதிர்பார்க்குறாங்க ஆடியன்ஸ். அதையுமே ஜான்சனாவே பண்ணி முடிச்சிடுறாரு. முடிச்சோன்னே அவங்க ரெண்டு பேருமே கீழே குதிச்சு ஓடிடுறீங்க. அப்புறம் ஜான்சன் என்ன நினச்சாரோ தெரிலைங்க, அங்கேருந்து இன்னும் யார் யார் வருவீங்களோ வாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார் போல். அதை வந்து அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு, அதாவது டாமினஸ்ட்ரியோ அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு காதில் கேட்டிருக்கும் போல இருக்குது. அவங்களுமே அங்கே வராங்க வித் தீ மியூசிக்கோட. வந்தது பார்த்தோன்னா லிவ் மார்கன். லிவ் மார்கன் வந்தோடனே தன்னோட பாய் ஃப்ரெண்டுக்கு ஒரே அற சும்மா பொலிர்னு.
அரைஞ்சது இல்லாமல் பார்த்துட்டு ஜான்சனை பார்த்து சிரிக்கிறாங்க. சிரித்த உடனே ஜான்சனா என்ன நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அவங்க ஜம்ப் பண்ணி அவங்கள ஹக் பண்ணிடுறாங்க ஜான்சனாவை. ஹக் பண்ண உடனே தன்னோட வில்லத்தனத்தை அப்படியே ஃபேஸை மாற்றுறத தெரிய வருது. அப்படியே கீழே இறங்கி ஜான்சனை கீழே நிறைய கட்டைங்க இருக்குது, அந்த கட்டையில் இருந்தால் அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, பாவி மனுஷுக்கு கொட்டையில் அடிச்சிட்டா. இதை பார்த்தா ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஓ my God அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஜான்சனை அட்டாக் பண்ணி உடனே ஹைலைட்டில் நெக்ஸ்ட் மேட்ச் யாருன்னு பார்த்தோம்னா த வார் கேமில் இருக்கிறதுல பெரிய ஹைலைட்டாக பார்க்குறதுனா Roman Reigns in the team vs Brock Lesnar in the team Vision. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு டீமானது மேட்ச் ஆனது நடந்திருக்கும். அதுலேயும் பார்த்துட்டோம்னா எல்லாருமே வந்துட்டாங்க. லாஸ்ட்டாக பார்த்துட்டோம்னா பிராக் லெஸ்னருமே வந்திருப்பார். பிராக் லெஸ்னர் வந்துட்டு உள்ளே போயிருக்கவங்களாம் அட்டாக் பண்ணி முடிச்சது பத்தாமல் ரோமன் ரெயின்ஸை வரதை தெரிஞ்ச உடனே பால் ஹேமன் தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிக்கிறார். என்ன பண்ணுறாருன்னு பார்த்தோம்னா அந்த கேட்டோட கீயை வந்து எடுத்து பிராக் லெஸ்னரை வெளியே வர வைக்கிறார். வெளியே வந்த உடனே பிராக் லெஸ்னர் ரெடியாக நிற்கிறாருங்க. ரோமன் ரெயின்ஸ் வந்த உடனே முதல்ல அட்டாக் பண்ணாத நாமள தான் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ரோமன் ரெயின்ஸ் பார்த்தோன்னே இங்கேயே புரிஞ்சுக்கிறாரு, ஓ நீ வெளியே இருக்கிறியா, எனக்கு வேலை மிச்சம் அப்படிங்கிற மாதிரி இங்கேயே ரெடி ஆகிடுறாங்க. ரெடியாக இங்கேருந்து வேகமாக போய் ஜம்ப் பண்ணி ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் முடிச்சிடுறாரு. முடித்த உடனே அப்புறம் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தோம்னா பிராக் லெஸ்னர் ரொம்ப மனுஷன் கதி கலங்கிடுறாரு. அதை பார்த்தா மறுபடியும் ரோமன் ரெயின்ஸ் இன்னொரு தடவை சூப்பர்மேன் பஞ்ச் போடலான்னு இன்னொரு தடவை போட்டு முடிச்சிடுறாரு. அதுலேயும் பிராக் லெஸ்னர் அட்டாக் பண்ணதை தாங்க முடியாமல் அவருமே போயிட்டே இருக்கும்போது மூணாவது தடவையும் அட்டாக் பண்ணிடுறாங்க Roman Reigns. Attack Superman punch போட்டு முடிச்சிடுறாரு. அவருமே அப்படியே போகிறாரு. ரெண்டாவது மூணாவது தடவை முடிஞ்சு நாலாவது தடவை மறுபடியும் இன்னொரு சூப்பர்மேன் பஞ்ச் போடலான்னு போடும்போது தலைவன் உஷாராயிட்டார். யாருன்னு பார்த்தா பிராக் லெஸ்னர். உஷாராகி ரோமன் ரெயின்ஸ் தூக்கி அப்படியே சு தூக்கி அந்த டொமால்னு போட்டாருங்க. விழுந்ததில் ரோமன் ரெயின்ஸ் சேர்ந்துக்கவே முடியல. அதனால் பிராக் லெஸ்னரே தூக்கிட்டு வந்து ரிங்குள்ளேயே போட்டார். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தா இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க, இன்னொரு பக்கம் த பாலிமன் பாலிமன் அப்படி என்ன தான் பண்ணுறாருன்னு பார்த்தோம்னா லோகன் பாலுக்கு லோகன் பாலோட எக்யூப்மெண்ட்டை கொடுக்குறாரு. அதாவது டபிள்யூ டபிள்யூல ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ஸ்டைலுன்னு ஒன்று இருக்கும். அதுக்குன்னு தனியாக ஒரு எக்யூப்மெண்ட்டுமே யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவுமே டபிள்யூ டபிள்யூலன்னு பார்த்துட்டோம்னா பர்மிஷன் வாங்கி தான் அதையுமே பண்ண முடியும். இல்லைன்னா ரெஃப்ரி கேன்சல் பண்ணி விட்ருவார். அதை இல்லாமல் இப்போ பார்த்துட்டோம்னா டோமாய் கேட்டர் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அவருக்கு வந்து த ஸ்வாட் எப்படியோ அதே மாதிரி இவருக்கும் தனியாக ஒன்று. அதமே எடுத்து லோகன் பால்கிட்ட கொடுக்கும்போது ஆ thank you thank you அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டார். வாங்கி யாரா மொதல் பல் பலியாடுன்னு பார்த்தா கோடி ரோட்ஸ். ஃபஸ்ட்டு அவருக்கு ஒரு பஞ்ச் விழுந்துட்டாரா. ரெண்டாவது யாருன்னு பார்த்தா ஜிம்மி யூசோ, அவருக்குமே ஒரு பஞ்ச், அவருமே விழுந்துறார். இதெல்லாம் பார்த்தோன்னே லோகன் பால் என்னமோ எல்லாத்தையுமே அடிச்சிட்ட மாதிரி அப்புறம் ஒருத்தரை சண்டைக்கு கூப்பிட்றாரு. யாருன்னு பார்த்தோம்னா Roman Reigns. அவருமே மனுஷன் அவர் பாட்டில் கம்முன்னு ஒரு பக்கம் அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு கம்முன்னு ஒரு பாட்டில் ஒரு பக்கம் படுத்து கிடக்கிறாரு. இந்த மனுஷன் வேணுதுன்னா வம்பு விலைக்கு எடுக்கிற மாதிரி Roman Reigns come on come on அப்படிங்கிறாரு. இவரும் பார்த்துன்னு அப்புறம் ரெடியாக நிற்கிறாராம். Roman Reigns பார்த்துட்டாரு. பார்த்தோன்னே இங்கே நடந்த நடந்தது தான் அவருமே ஏற்கனவே பார்த்துருப்பார் இல்லையா. சரின்னு பார்க்குறாரு. கையில் இது இருக்கிறத பார்த்துட்டுன்னு சூப்பர்மேன் பஞ்சு போட்டால் சரியாக இருக்குதுன்னு நேராக அந்த ஸ்பேரை போட்டு முடிச்சு விட்டுருவாரு. ஸ்பேரை போட்டு முடித்தோடனே கையில் இருக்கிறத பார்த்துட்டு இது கையில் இருக்கிறத பார்த்து லோகன் பாலோட கையில் இருந்த அதை பார்த்துக்கிட்டு ஆடியன்ஸை பார்க்குறாங்க. ஆடியன்ஸுமா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, Roman Reigns அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்க யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவர் சும்மா விடுவாரா? எடுத்து தான் கையில் போட்டுக்கிட்டாரு. அவர் சும்மாவே அடிச்சுப்பார். இதெல்லாம் கிடைச்சா அவர் சும்மா விடுவார். அப்புறம் இவருக்கு அரைச்ச மொதல் பலியாடு யாருன்னு பார்த்தோம்னா ட்ரைபல் தீஃப் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு திரிவார். அவர் தான் பிராட்சன் ரீட். அவருக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச், தலைவன் ஃப்ளாஷ். அடுத்து யாருன்னு பார்த்தா டூம் கேட்டார். அவர் மேலேருந்து குதிக்கலான்னு பார்த்தார். அவருக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச், அவருக்கு மருகையா. அப்புறம் யாரான்னு பார்த்தா பிரான் பிரேக்கர் ரெடியாக இருக்கிறாராமா. அப்படியே எல்லாத்தையும் கழட்டி விட்டு ரெடியாக இருக்கிறாராமா. ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்காரு. ரோமன்ஸ் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு சூப்பர்மேன் பஞ்ச் போடலான்னு பார்த்துட்டாரு, மிஸ் ஆகிட்டாரு. அடுத்து பார்த்துட்டோன்னா ஸ்பியரை போட்டு ஃபினிஷ் பண்ணி விட்றாரு. இதை நடந்து முடிஞ்சு ரெண்டாவது கிளிப்பில் என்னன்னு பார்த்துட்டோம்னா சிஎம் பங்க் பார்த்துட்டோம்னா பிரான் பிரேக்கரை ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணி முடிச்சார். ரெண்டாவது பார்த்தோன்னா லோகன் பால் வர்றாரு. அவருமே அட்டாக் பண்ணிவிட்டு இந்த போட்டியில் வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நடிச்சிட்டு போகிறார். அந்த நேரத்தில் பார்த்தா அவர் பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு ஒருத்தர் வராங்க. வந்து முதல்ல பார்த்துட்டோம்னா அங்கே ரெண்டு பேர் பார்க்குறாங்க, முழிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பொடக்கு பொடக்குன்னு முழிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா இந்த பக்கம் வந்து சிஎம் பங்க் முழிக்கிறார், யார் ராணி அப்படிங்கிற மாதிரி. இந்த பக்கம் பிரான் பிரேக்கர் அவரும் முழிக்கிறார், யார் ராணி அப்படிங்கிற மாதிரி. ரெண்டு பேரும் முழிச்சிட்டே இருக்கும்போது ஆமாம் வந்த பிளாக் காய் முதல்ல சிஎம் பங்க் ஒரு அட்டாக் முடிச்சோடனே அங்கேருந்து ஓடி பின்னாடி ரிங்கில் டச் பண்ண ரெண்டாவது சித்ரான்ஸும் ஒரு தனி ஸ்டைல் இருக்கும், அவருமே யூஸ் பண்ணுவார். அந்த இடத்துல அதை யூஸ் பண்ணுவோம். எல்லாருமே சித்ரோன்ஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் மேக்ஸிமம் இவர் சித்ரோன்ஸே இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். ஏன்னா எந்த ஒரு ஆப்போனண்ட் வந்தாலுமே அட்டாக் பண்ணோடனே தன்னோட ஃபேஸை காட்டிடுவாங்க. அப்படி இருக்கும்போது சித்ரோன் சிங் அவர் இங்கே வந்திருந்தால் அட்டாக் பண்ணி முடித்த கையோட தன்னோட ஃபேஸை காட்டியிருப்பார். அட்டாக் பண்ணி முடிச்சிட்டுமே அவருமே கிளம்பி போயிட்டார், ஃபேஸை காட்டவே இல்லை இல்லை. அதனால் பார்த்துட்டோம்னா பிரான் பிரேக்கர் சிஎம் பங்கு ஒரு ஸ்பேயரை போட்டு முடிச்சு விட்டு மொத்த வாரிகமே முடிச்சு விட்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டோம்னா விஷன் அண்ட் டீம் ஜெயிச்சிடறாங்க. Roman Reigns, Cody Rhodes இவங்களையும் ஜெயிச்சிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக விஷன் அண்ட் டீமும் ஜெயிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கலாம். அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தான் விஷன் அண்ட் டீம் ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா எப்போவுமே ஒருத்தரே ஜெயிச்சிட்டு இருந்த ஆடியன்ஸை வந்து சரியாக அவங்களுக்கு வந்து ஒரு பாண்டிங் இருக்காது அப்படிங்கிறனால, ஒரு எதிர்பார்ப்பு இருக்காதுங்கிறனால இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணுங்கிறதுக்காகவே டபிள்யூ டபிள்யூ இதை பண்ணியிருக்காங்கன்னு என்னோட தரப்பு.
டபிள்யூ டபிள்யூ ஸ்மாக்டவுன் நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.